எல்லா புகழும் இறைவனுக்கே. செங்கலை வச்சு வீடு கட்டும் போது என்னென்ன விஷயம்லாம் கவனிக்கணும், கவனிக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. நம்ம அண்ணன் படைகள் வந்து நிறையா பேர் வந்து செங்கலை வச்சு இன்றைக்கி வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம சைட்டில். அண்ணா ஏன் ரெடி பண்ணிடலாமா?
Okay sir.
Ready பண்ணிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுட்ட பழம் வேணுமா, சுடாத பழம் வேணுமா? என்ன சொல்கிற? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் செங்கலுக்கும்? அதாவது சுட்ட செங்கல் வேணுமா, சுடாத செங்கல் வேணுமா? இந்த சுட்ட பழம் சுடாத பழம் அப்படிங்கிறது ஔவையார் பாடலில், அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் தெளிவாக சொல்லுவேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒன்றும் இல்லை, சுட்டக்கல் வந்து அப்படிங்கிறது தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய செங்கற்கல். அதை பற்றி தான் இங்கே ஒரு சின்னதாக விளக்கம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், ஸ்கிரிப்ட் பண்ணிடாதீங்க. அதாவது செங்கலை பொறுத்த வரைக்கும் 1, 2, 3 அப்படிங்கிற வகையான டைப் இருக்குது. First class, second class, third class அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். பெரும்பாலும் செங்கற்கல்ல நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம் அது செந்நிறமாக தான் இருக்கும் அப்படின்னு. அது மேலே ஏதாவது சாம்பல் மாதிரி படர்ந்து வந்திருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூலண்டு கண்டென்ட்காண்டி அது வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அந்த ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம் செங்கலை எப்படி டெஸ்ட்டு பண்ணணும், எப்படி செங்கலை தரம் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத. மேக்ஸிமம் இந்த வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோலாம் நம்ம போடுறேன். நீங்கள் வந்து பார்க்காதவங்க அந்த பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்கள். அதில் சின்ன சிறுவாக்கியங்கள் மாதிரி, அதாவது 1 மீட்டர் ஹைட்லேருந்து ஒரு நெஞ்சு உயரத்துலேருந்து நம்ம செங்கற்கல்லை கீழே நம்ம மண் தரையில் போட்டோம்னா உடையக்கூடாது. நடுவால் ஒரு கொத்தனார் வச்சு உடைச்சாரு அப்படின்னா வந்து ஸ்ட்ரைட்டாக உடையணும், கிராஸாக உடையக்கூடாது. இப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். நடுவில் கூழாங்கல் இருக்கக்கூடாது. இப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கத்து போனாலும் இந்த செங்கலை கட்டும் பொழுது ஒரு கலைங்க. இந்த செங்கற்களை எந்த வகையாலெல்லாம் நம்ம கட்டுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவுட்ரு பர்பஸுக்கு இன்னும் நம்ம வந்து சேஃப்டியாக நம்புறது என்ன தான் ஏஏசி பிளாக்கு, என்ன தான் ஃப்ளையாஸ் பிரிக்கு அப்படின்னு வந்து பலதரப்பட்ட இது வந்தாலும் அந்த ட்ரெடிஷ்னல் அந்த கிளாசிக் லுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா செங்கற்கள் தான். இன்னும் சிலர் வந்து நம்மக்கிட்டே இந்த கிளைண்ட்டெல்லாம் நம்ம கேட்பாங்க, செங்கல் மாதிரி டைல்ஸு கிடைக்குமா, அதை வச்சு ஒட்டுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பாரம்பரியமிக்க நம்மளுடைய கலர் மாதிரி கலந்து அந்த செங்கலை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த செங்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம கிடைக்கக்கூடிய சைஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச்சு நீளம், 4.5 இன்ச்சு அகலம், 4 இன்ச்சு உயரம் இப்படிங்கிற விதத்தில் நமக்கு கிடைக்கும். இந்த செங்கல்களை வந்து நம்ம 9 இன்ச் brick வால் அப்படின்னு சொல்லி ஒரு முறையில் கட்டுவோம். அதாவது வந்து 230 mm வரும். டைமண்ட்ஸ்லையும் ஆட்டோகோ டிராயிங்கில் அப்படி தான் நம்ம போடுவோம். 4.5 இன்ச்சு வால் அப்படிங்கிற சிங்கிள் லேயர் முறையில் நம்ம கட்டுவோம். இந்த செங்கற்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செங்கற்களுக்கும் இன்னொரு செங்கற்களுக்கும் கண்டிப்பாக இடைவெளி இருக்கணும். அதில் சாந்துன்னு சொல்லக்கூடிய சிமெண்ட் கலவை வந்து அவசியமாக நம்ம படிஞ்சிருக்கணும். ஒரு விரல் போகிற அளவுக்கு அந்த சிமெண்ட் கலவைங்கிறது இருக்கும். இந்த செங்கற்கல்லை வந்து எப்படி கலவையாக நம்ம பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கட்டு வேலைக்கு பெரும்பாலும் 1:5 அந்த ரேஷியோ அல்லது 1:6 அந்த ரேஷியோவில் வந்து 9 இன்ச் பிரிக்குக்கு கண்டிப்பாக போடணும். 4.5 இன்ச்சு கட்டு வேலை இருக்குது அப்படின்னா 1:4 அந்த ரேஷியோவில் நம்ம போடலாம். அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றாப்புல எம்சாண்டில் நம்ம கலவை நம்ம கலக்கும் போது நல்லா மிக்சிங் ஆகி வரணும். ரிவர் சாண்டுங்கிற போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த கலர் வந்து மாறுற தன்மை கிடைக்கும். எம்சாண்டில் கலவை கலக்கும் போது அதனுடைய தன்மைகள் வந்து சரிதானா அப்படிங்கிறத ஒரு நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இது ஒரு இன்ஜினியர் பேர் பரிந்துரைகள் பேரில் ஆட்டோமேட்டிக்காக வேலை நடக்கும்போது இதை பற்றிலாம் நம்ம கவலை இல்லை, அவங்க எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்குவாங்க. ஒரு அஸ் பர் இன்ஜினியருக்காக வந்து நம்ம சல்யூட் பண்ணிக்கணும். இந்த செங்கல்லில் வந்து பலதரப்பட்டாக இருக்கிறதுனாலும் ஒவ்வொரு மீட்டருக்கும் இடைவேளை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூடிஎல்னு சொல்லக்கூடிய ஒரு குத்துக்கள் வந்து நமக்கு போட்டுருவாங்க. அந்த ஒரு ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யூனிஃபார்மாக டிஸ்ட்ரிபியூட்டாக அந்த லோடு வாங்கி அந்த ஈவன் பண்ணி எல்லா லெக்லையுமே நம்ம கொடுக்கும். ஒரு மட்டம் பார்த்து அவசியமாக பார்க்கணும். உதாரணத்துக்கு சில்லவலாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல 2.75க்கு ஒரு டியூப்லெவல் மெஷர்மெண்ட் இருக்கணும், லிண்டல்னா 7 அடி மெஷர்மெண்ட் இருக்கணும், ரூஃப்னா 10 அடி மெஷர்மெண்ட் இருக்கணும். இதெல்லாம் பக்காவாக வந்து செங்கல்ல கட்டும் போது கவனிக்கக்கூடிய விஷயங்கள் தான். அந்த செங்கல் கட்டி முடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா பைண்டிங்னு சொல்லக்கூடிய நல்லா பதிச்சு இன்னும் இன்னரும் அவுட்டரும் வந்து நல்லா வந்து பதிச்சு பண்ணிடணும். ஒரு மட்டப்பலகை வச்சு ஒரு தேய் தேய் தேய்க்கும் போது அதனுடைய டிசைன் பர்பஸாக அந்த நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், அப்பா போலீஸ் கட்டு மாதிரிப்பா அப்படின்னு. ஆக்சுவலாக அதுக்காண்டி மட்டும் பண்ணுறதில்ல. நாளை பின்ன அதுக்கு கலவை உள்ளே வெளியே பூசும் போது நல்லா ஒரு கிரிப்பாக இருந்து அதுக்கு பயன்படுத்தி நமக்கு பயன்படும். இதுதாங்க செங்கலை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து பயணிப்போம் நண்பர்களை. Kamaal Construction YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.